வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் இந்த கந்தன் என் வாக்கினை கேட்டு முடிக்கின்ற பத்தாவது நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அதிர்ஷ்டம் ஒன்று உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது. என் குழந்தையே, எதையுமே சர்வசாதாரணமாக எண்ணி தவிர்க்காதே. கந்தன் வருகின்ற இந்த நேரங்களை அவ்வளவு சுலபமாக நீ விட்டு விடாதே. உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்து இன்று வந்திருக்கிறேன் என்ற செய்தியினை நீ முழுமையாக கேட்டால் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, கந்தன் என்றும் என்றென்றும் உன்னை தேடி வருகின்ற அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்றால் நீ உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறாய். அந்த பாக்கியம் உனக்கு கிடைப்பதற்கு நீ மிகப்பெரிய புண்ணியத்தை செய்திருக்கிறாய் என்பதனை மறந்துவிடக்கூடாது. புண்ணியங்கள் யார் ஒருவர் வாழ்க்கையில் அதிகமாக தேடி வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தெய்வத்தின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். அவர்களை தெய்வம் தானாகவே தேடி வரும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. ஒரே வார்த்தையில் எந்த ஒரு உறவும் முறிந்துவிடும். ஆனால் ஓர் ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி விடாது. வீசப்படும் கல்லிலும் பேசப்படுகின்ற சொல்லிலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒருவரின் மீது கல்லை வீசினால் அது அவரின் உயிரை கொன்றுவிடும். அதே நேரத்தில் ஒருவரின் மீது சொல்லை நீ வீசுவாயானால் அது அவரை உயிரோடு கொன்றுவிடும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் பேசப்படுகின்ற வார்த்தைகள் பேசியவருக்கு வேண்டுமானால் பெரிதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதை செவி கொடுத்து கேட்டவர் வாழ்க்கை முழுமைக்கும் அதை மறக்க மாட்டார் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் நீ இன்பமாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த கந்தன் அருள் உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கிடைக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதுமா? அதை வைக்கின்ற பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த பால் கெட்டு போகாது. அதுபோலத்தான் நாம் மட்டும் நல்லவர்களாக இருந்து விட்டால் போதாது, நம் சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். நாம் ஏமாந்து விட்டோம் என தலைகுனியாமல் எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொண்டு வாழ பழகு. என் பிள்ளையே, யாரோடு சேர்கிறோமோ அவர்களினுடைய குணத்தை பொறுத்து நம்முடைய குணமும் மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்களின் குணத்தை பொறுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் என்ன வந்தாலும் ஏது வந்தாலும் உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக எல்லா நிலைகளிலும் உனக்கு விரும்பிய ஒவ்வொன்றும் சரியாக தெளிவாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். கந்தனிருக்கும் நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கவலைகளும் இல்லை. சக மனிதனை சமமாக மதிக்காதவரை நீ ஒருபோதும் மனிதனாக மதிக்க வேண்டாம். என் குழந்தையே, தன்னோடு இருக்கின்றவர்களுக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுத்து பழக வேண்டும். எவரும் எவரை விடவும் இங்கு உயர்ந்தவர் இல்லை, யாரும் யாரை விடவும் தாழ்ந்தவரும் இல்லை என்பது எல்லோரும் புரிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். எவ்வளவுதான் ஒருவரின் மீது நீ பாசம் வைத்திருந்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீ மூன்றாவது மனிதன்தான். விலக வேண்டும் என்று நீ விரும்பினால் விலகிவிட்டு சென்று விட வேண்டும். நீ விரும்பியதை தவிர வேறு எந்த விஷயத்தையும் செய்ததில்லை என்று சொல்லி அவர்களை விட்டு நீ விலகிச் செல்வதுதான் உனக்கு நல்லது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, அப்பன் முன்னின்று உனக்கு இதையெல்லாம் சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக சொல்லிக் கொடுக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காமல் முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். எதற்கும் வருந்தாமல் நீ முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். தேவையில்லாமலும் காரணமில்லாமலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ அதிகமாக யோசித்து கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக சிந்தித்து கொண்டும் நீ உன்னுடைய நாட்களை தொலைத்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு எல்லாமும் சரியாக கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு கண்ணீர் வருகிறதோ அந்த இடத்தில் எல்லாம் ஒன்றை புரிந்து கொள். நிச்சயமாக ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக மாற காத்து கொண்டிருக்கிறது என்று, ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை உனக்கு தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது என்று என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்று யோசிப்பதை விட நமக்கு கிடைக்கின்ற எல்லா நன்மைகளையும் நாம் சரியாக உணரும் நேரம் வரும் பொழுது நிச்சயமாக அத்தனையும் உனக்கு சரியாகவே நடக்கும். உன்னை பற்றி அடுத்தவர்களிடம் குறை கூறுபவர்களை, அதே நேரம் உன்னிடம் இருக்கும் குறைகளை தேடி தேடி கண்டுபிடிப்பவர்களையும் நீ இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் தொடர நினைக்காதே. ஏனென்றால் அப்படி நாம் தொடர்ந்து கொண்டே இருந்தோமானால் நமக்கு எதுவுமே சரியாக நடந்து விடாது என்பதனை நீ பின்னாளில் புரிந்து கொள்வாய். இவர்களை எல்லாம் நினைத்து கவலை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். அவர்களுக்கு நீ யார் என்று காட்ட வேண்டும் என்று நினைத்து நினைத்து உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே.
உனக்கான நேரங்கள் நீ யார் என்று உனக்கு தெரியும், உன்னை படைத்த இறைவனுக்கு தெரியும், உன்னை நேசிக்கக்கூடிய உன்னை உண்மையாக நேசிக்கக்கூடிய உறவுகளுக்கு தெரியும். வேறென்ன வேண்டும்? வேறு எதுவும் வேண்டாம் இந்த வாழ்க்கையில் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் வந்து சேர்வதை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்களை எல்லாம் சந்திக்காமல் உன்னால் வெற்றியை அடைந்து விட முடியாது என்பது உண்மைதானே. இவர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறார்களோ ஏது நினைக்கிறார்களோ என்று சொல்லி இனியும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கானவற்றை நான் எப்பொழுதும் உன் முன்னால் சரியாக கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள். கந்தன் நின்று உன் வெற்றிக்கு என்னாலும் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை உன்னுடைய வாழ்க்கையாக நீ மாற்றும் பொழுது அந்த இடத்தில் உனக்கான வெற்றிகளும் உறுதி செய்யப்படுகிறது என்பதனை புரிந்து கொள். உனக்கான நம்பிக்கையும் அங்கே நிறைவாக கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். என்னாலும் நான் இருக்கும் இந்த நேரம், என்னாலும் நான் வருகின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை நிகழ்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமகிழ்ச்சியான விஷயங்களை உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் நம்மை பற்றி நாம் யோசிக்கும் பொழுது நமக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நல்லதாக தெரியும். நம்மை பற்றி நாம் சிந்தித்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் எதுவும் நமக்கு நிறைவான விஷயங்களை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தனிருந்து உனக்கு எதை செய்து கொடுத்தாலும் அதில் உன் வாழ்க்கை உனக்கு உறுதியான மாற்றத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி உனக்கு விரும்புகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேலும் உன்னை வேதனைப்படுத்தாமல் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை என்றும் என்றென்றும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதற்கும் என் பிள்ளைக்கு கந்தன் துணை இருக்கிறேன் எனும் பொழுது நீ உன் வாழ்க்கையில் பெறக்கூடிய வெற்றி உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தாமல் போய்விடாது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒரு தெய்வத்தை மனதார நம்புகிறோம் என்றால் அதிலிருந்து ஒருபொழுதும் நீ பின்வாங்க கூடாது. முழுமையான நம்பிக்கை கொள்ள வேண்டும். தேவையில்லாமலும் காரணம் இல்லாமலும் எதையும் யோசித்து கொண்டிருக்க கூடாது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ நிறைவாக சிந்திக்க வேண்டும். எது நடந்தாலும் அந்த இடத்தில் முன்னின்று உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்தால் உனக்கு கிடைப்பது எல்லாமும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எப்பொழுதும் போல உன்னுடைய வாழ்க்கை இந்த சமயங்களில் உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் இனி நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கலங்காமல் நில். கந்தன் வருகிறேன் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க. உன் அப்பன் நான் வருகிறேன் நீ விரும்பியதை உனக்கென கொடுத்திட. சொன்ன சொல் மீற மாட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை நான் ஒருபோதும் கெடுக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.